அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி பீஃப் வறுவல் தான் செய்ய போகிறோம். அதுக்கு நான் இப்போ 1/2 கிலோ பீஃப் எடுத்துருக்கிறேன். இதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை நம்ம குக்கரில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இதில் 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு மூடி நம்ம வேக விட்டுடலாம். நான் இப்போ 6 விசிலுக்கு வைக்க போகிறேன். இது நல்லா வேகட்டும். இப்போ 6 விசில் அடிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது இருக்கட்டும். நாம் ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் நான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். 3 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்து பண்ணுனா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. இதில் ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1 கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன். சின்ன வெங்காயம் தேங்காய் எண்ணெய் சேர்த்து செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இதில் இப்போ ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். தக்காளி நிறைய சேர்க்க வேண்டாம். ஒரு தக்காளி சின்ன சைஸ் தக்காளி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ 1/2 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பொடி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கிறோம் கறி வேக வைக்கும்போது. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்சிருக்கிற கறியை இதில் சேர்த்துடலாம். அது தண்ணியோடு இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்த்த மசாலா கறி எல்லாம் ஒன்றா ஆகிற அளவுக்கு நம்ம நல்லா சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம ஏற்கனவே கறியை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இது மசாலா வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் நேரம் நல்லா வேக விடலாம். அதில் உள்ள தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சுருண்டு வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வரணும். இன்னும் ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடலாம். நல்லா சுருண்டு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரணும்.
இது வந்து நம்ம சின்ன வெங்காயம் அப்புறம் தேங்காய் எண்ணெய் எல்லாம் சேர்த்து பண்ணியிருக்கிறனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு, இடியாப்பம் அப்புறம் ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.